Pharambarappokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷமான பௌர்ணமி அப்படின்னு பார்க்கப்படுது. எதனால நாம அன்றைக்கு என்ன செய்ய வேண்டும்? சோறு கண்ட இடமே சொர்க்கம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லுவாங்க. நிறைய பேர் சாப்பாட்டு விஷயத்துல அதிக ஆர்வம் காண்பிக்கிறவர்களை நாம சொல்லுவோம், சோறு கண்ட இடமே சொர்க்கம்னு இருக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அதற்கு என்ன அர்த்தம்னா, இறைவனுக்கு சிவபெருமானுக்கு அன்னம் படைத்தலை, சோறு படைக்கிறதை நாம பார்த்தால் நமக்கு என்றென்றும் சோறுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்றது நம்பிக்கை. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று சிவ ஆலயங்களில் சிவபெருமானுக்கு சாதம் வடித்து, சோறு வடித்து ஆற வைத்து அந்த சோற்றினால் லிங்கத்தை முழுசா மூடிடுவாங்க. இப்போ கொஞ்ச வருட காலமா காய்கறிகளையும் அலங்காரத்துக்காக உபயோகப்படுத்துறாங்க. அப்போ இறைவனை, சிவபெருமானை, லிங்க ரூபனை சோற்றால் முழுவதுமாக அலங்காரம் செய்து வைப்பதை நாம பார்த்தா, சோற்றை பார்த்தால் நமக்கு சாகும் வரை சோற்றுக்கு பஞ்சம் இருக்காது. எப்பவுமே சாப்பாட்டிற்காக மற்றவர்களிடம் கையேந்தும் நிலை வராது அப்படின்னு நம்பப்படுது. இது எதனால இந்த மாதிரி கொண்டாடுகிறார்கள் தமிழர்கள் அப்படின்னா, அரிசியை சிவரூபமாக, லிங்க ரூபமாக பார்க்கிறவர்களும் உண்டு. நெல் அம்பாளின் வடிவமாகவும் பார்க்கப்படுது. அப்போ நெல்லிலிருந்து வரக்கூடிய அரிசி சாதம் வடித்த பிறகு அதை இறைவனுடன் சேர்க்கும் பொழுது சிவனும் சக்தியும் ஐக்கியமாவதாக நம்பப்படுகிறதால் அன்னாபிஷேகத்தை பார்க்கக்கூடிய கணவன் மனைவி வீட்டில் அந்யோன்யமும் குடும்ப ஒற்றுமையும் ஏற்படும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அதனாலதான் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று சிவ ஆலயங்களில் நடக்கக்கூடிய அன்னாபிஷேகத்தை கலந்து கொள்வது மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அலங்காரம் முடிந்த பிறகு அந்த சோறை பிரசாதமா தான் வருகிற பக்தர்கள் அனைவருக்கும் தருவாங்க. அந்த சோற்றை நாம் அருந்துவதால் செல்வ வளம் பெருகும், குடும்ப ஒற்றுமை மேம்படும், எதிரிகள் இல்லாமல் வாழலாம், நோய் தீரும் அப்படின்னு நம்பப்படுறதால இன்றைக்கும் ஒவ்வொரு அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய அனைத்து சிவ ஆலயங்களிலும் அவ்வளவு கூட்டம் இருக்கு.
அப்போ இந்த இறைவன் சிவபெருமான், இதற்கு விஞ்ஞான ரீதியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது அந்த காலத்துல கார்த்திகை மாதம் மழைக்காலமா இருந்துச்சு, நிறைய வெள்ளம் இருந்ததுனால சோற்றுக்கு பஞ்சம், நிறைய பேர் வீட்டுல சாப்பாடு இல்லை, அதனால கோவில்கள்ல அன்னாபிஷேகம் நடந்துச்சு. 30 நாளும் அன்னாபிஷேகம் நடக்கும், கோவில்ல வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ 30 நாளும் கோவில்கள்ல சோறு வைத்து அன்னாபிஷேகம் நடக்கவில்லை என்றாலும் அன்னைக்கு பௌர்ணமி ஒரு நாள் அன்னைக்கு நடக்குது. இது ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுதுங்க. எல்லா சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் விசேஷமாக இருந்தாலும் தஞ்சை பெரிய கோவில் ரொம்ப நல்லா இருக்குங்க. தஞ்சை பெரிய கோவிலை விட கங்கை கொண்ட சோழபுரத்துல இந்த அன்னாபிஷேகம் 1000 கிலோ அரிசியினால் செய்யப்பட்ட சாதம். அந்த சாதத்தை வடிச்சு ஆற வச்சு ஆறின சாதத்தை அலங்காரம் செய்து வைத்து பக்தர்களுக்கு அதை நைவேத்தியம் பண்ணின பொருளாக கொடுப்பாங்க, பிரசாதமாக. இந்த பிரசாதம் சாப்பிட்டா தோற்ற பொலிவு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் தோற்ற பொலிவு ஏற்படுது அப்படின்னா, சந்திர பகவான் நம்மள நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா, அவருக்கு 27 நட்சத்திரங்களை அவர் திருமணம் செய்து கொண்டாரு. ரோகிணி நட்சத்திரத்தின் மேல மட்டும் அவருக்கு மிகப்பெரிய அன்பு மற்றவர்களை விட. அதனால அவருடைய மாமனார் ரோகிணி நட்சத்திரத்தின் தந்தை அவருக்கு ஒரு சாபம் கொடுக்குறாங்க. அப்ப அந்த சாபத்துல ஒவ்வொரு நாளும் அவருடைய அழகு குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்ப அந்த தேய்பிறை 3வது நாள் இருக்கும் பொழுது அவர் சிவபெருமான் கிட்ட அவர்கிட்ட பாப விமோச்சனம் கேட்கும் பொழுது சிவபெருமான் அந்த சந்திர பிறையை தன் தலையில் சூடிக்கொண்டாரு. அப்போ அந்த ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று சந்திரன் ரொம்ப பிரகாசமா இருப்பாரு அப்படி சொல்றாங்க. அப்போ ஐப்பசி பௌர்ணமி அன்று நாம சந்திரனை பார்த்து இறைவன் வணங்கி அங்கு தரக்கூடிய பிரசாதத்தை நாம் உட்கொண்டால் தோற்ற பொலிவும் நீங்கும். நமக்கு பாவ கர்மாவின் விளைவாக, சாபத்தின் விளைவாக நோய் ஏதாவது இருந்தால் அது நீங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அதுவும் அபிஷேகம், அன்னாபிஷேகம் பண்றதுக்கு முன்னால நிறைய அபிஷேகம் பண்ணுவாங்க. இளநீர்ல, கரும்பு சாறுல, மா பொடியில, விபூதியில நிறைய அபிஷேகங்கள் செய்த பிறகு இந்த சோற்றினால், புதிதாக வடித்த ஆற வைத்த சோற்றினால் அபிஷேகம் முடித்த பிறகு அலங்காரம் செய்து அதை நாம பார்த்தாலே பெரிய விஷயமா கருதப்படுது. நம்மளால கங்கை கொண்ட சோழபுரமோ இல்லை தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் போக முடியவில்லை என்றாலும் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு சிவன் கோவில்ல அன்னாபிஷேகம் பார்க்கறது ரொம்ப விசேஷம்.
ஏன்னா சிவபெருமான் கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவு கொடுக்கிறவர் இல்லையா? இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவு தருதல் அப்படின்றது இறைவனுடைய வேலையாக பார்க்கப்படுது. அப்ப இந்த ஒரு நாள் அன்று இறைவனுக்கே சோறு வைக்கிறதன் மூலமாக நாம சோற்றை எங்கேயாவது நம்ம போய் ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாலும், ஏதாவது ஒரு கல்யாண விருந்துகள்ல சாப்பிட்டாலும் சாப்பாடை வீணாக்க கூடாது அப்படின்ற தத்துவம் இதன் மூலமாக நம்மளுக்கு புரிய வைக்கப்படுது. ஏன்னா அரிசியும் நெல்லும் சோறும் இறைவனாகவே பார்க்கப்படுறதுனால அதை வீணாக்க கூடாது அப்படின்றத நம்முடைய முன்னோர்கள் நமக்கு இறைவனை வணங்குவதன் மூலமாக நமக்கு புரிய வச்சிருக்காங்க. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி 15ஆம் நாள் அன்று, 15ஆம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை வருகிறது. வாய்ப்பு இருக்கிறவங்க வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டு ஏதாவது ஒரு சிவன் கோவில்ல போயிட்டு இறைவனை தரிசனம் செய்து அன்றைக்கு கிடைக்கும் பிரசாதத்தை உண்டு வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த அருமையான வாய்ப்பை தந்தருள் இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.